நாங்கள் பிடித்து வைத்திருந்த ஐம்பது கைதிகள் இஸ்ரேல் குண்டுவீச்சில் பலியாகிவிட்டனர். பகீர் அறிவிப்பை வெளியிட்ட ஹமாஸ். தங்களிடம் உள்ள கைதிகளில் ஐம்பது பேர் இஸ்ரேல் வீசிய வெடிகுண்டுகளால் கொல்லப்பட்டு விட்டனர் என்று ஹமாஸ் அமைப்பு கூறியுள்ள கருத்து இஸ்ரேலியர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ஹமாஸின் பிடியில் தற்போது இருநூற்று இருபத்தி நான்கு பேர் இருப்பதாக இஸ்ரேல் கடைசியாக அறிவித்தது. முன்னதாக நான்கு பேரை விடுவித்த ஹமாஸ் அமைப்பினர் எந்த நிபந்தனையும் இன்றி மனிதாபிமான அடிப்படையில் இதனை செய்வதாக கூறினர். காசாவிற்குள் நிவாரணப் பொருட்கள் குறைந்த அளவிலாவது கிடைத்து வந்தது. அதே நேரம் இஸ்ரேல் தொடர்ந்து குண்டு வீசி வருவதால் உயிரிழந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை ஏழாயிரத்தை நெருங்கியுள்ளது. சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து உரிய சிகிச்சையின்றி எந்நேரமும் உயிர் பிரியும் நிலையில் உள்ளனர். கைதிகளில் வெளிநாட்டினரை விருந்தினர் போல் நடத்தி வருவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஆனால் இராணுவ வீரர்களை விடுவிக்க வேண்டுமென்றால் இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனியர்களை விடுவித்தால் மட்டுமே முடியும் என்று திட்டவட்டமாக கூறி வருகிறது. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல் நிறுத்தப்பட்டால் வெளிநாட்டு கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் ஹமாஸ் கூறி வருகிறது. இந்நிலையில் தங்கள் பிடியில் இருந்த சுமார் ஐம்பது கைதிகள் உயிரிழந்து விட்டதாக ஹமாஸ் அறிவித்திருப்பது இஸ்ரேல் பொதுமக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த இஸ்ரேல் அரசு, இது ஹமாஸின் மோசமான பயமுறுத்தும் தந்திரம் என கடுமையாக விமர்சித்துள்ளது. இதன் மூலம் இஸ்ரேல் மக்கள் மீது உளவியல் தாக்குதல் நடத்தி தங்களை தற்காத்துக் கொள்ள ஹமாஸ் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. அதே நேரம் ஹமாஸ் பிடியில் உள்ள தங்கள் குடும்பத்தினரை விடுவிப்பதில் இஸ்ரேல் அரசு இன்னும் முனைப்பு காட்ட வேண்டும் என்று கோரி அந்நாட்டில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன.